Hello friends, welcome to Laxmi's illam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான recipe தான் பார்க்க போகிறோம். முளைக்கீரையோட தண்டை வச்சு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம கீரையை எடுத்துகிட்டு தண்டை வேஸ்ட் பண்ணிவிடுவோம். அப்படி வேஸ்ட் பண்ணாமல் கீரைத்தண்டு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து கீரை தண்டை வந்து எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நார் எடுக்கணும். நான் இதை நார் எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கீரை தண்டுக்கு நம்ம தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்காக கடுகு தேவையான அளவு, அதுக்கப்புறம் உப்பு, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், பூண்டு 2 பல்லு நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க, மஞ்சள் தூள் தேவையான அளவு. இப்போ வாங்க, நான் வந்து தண்டில் எப்படி நார் எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். கீரையெல்லாம் எடுத்துட்டு இது வந்து முளைக்கீரையோட தண்டு. இப்போ இந்த கீரையெல்லாம் எடுத்துட்டு தண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ கீரையோட மேல் பகுதியில் அப்படியே புட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே நாராக வரும். பாருங்கள், நான் புடும்போது உங்களுக்கு எப்படி நார் வருது, இது மாதிரி நாராக வரும். அந்த மாதிரி எல்லா நாரையும் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தண்டு மட்டும் இருக்கும். அதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் தண்டை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, கூட்டுக்கு வந்து நான் பருப்பு வந்து கடலை பருப்பு அரை கப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம் குக்கரில். அரை கப்பு கடலை பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க, கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை வச்சுட்டு அது ஹீட் ஆனோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஒரு 3 ஸ்பூன் கரண்டியில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டோன்னே கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிட்டோன்னே இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, கடுகு உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இது கூட வந்து நான் பூண்டு நசுக்கி வச்சுருக்கல, அதை சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா கூடவே கருவேப்பிலை, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டோன்னா நம்ம ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டோன்னா உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்போ அதை வதக்கும் போதே உப்பு சேர்த்தாதான் உங்களுக்கு நல்லா வதங்கி வரும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தண்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கூட்டு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கும் கூட வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். பாருங்கள், லேசாக கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நான் மிளகாய் தூளையும் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. எப்போவுமே மிளகாத்தூள் சேர்க்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒட்டிக்கிடும், அப்படியே நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு டம்ளர் இதில் தண்ணி ஊற்றுறேன். தண்டு வந்து நல்லா வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அப்படி இல்லைன்னா 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்டு வந்து நல்லா வெந்து வரணும். பாருங்கள், லேசாக கொதி வந்தோன்னே நான் ஒரு தட்டு போட்டு மூடிக்கிறேன். இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படி இல்லைன்னா 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இது இன்னும் வேகலை, அதில் மறுபடியும் நான் மூடிட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்டு பார்க்கும்போதே வெந்திருக்க மாதிரி தெரியுது. இதை வந்து நசுக்கி பாருங்கள். பாருங்க, தண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்டு வெந்தோடனே நம்ம இது கூட வந்து கடலப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம்.
அரை கப்பு கடலப்பருப்பை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். எப்பவுமே நம்ம கூட்டுக்கு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ தண்டோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினேன். கூட்டு வந்து நல்லா வரணும்னு சொல்லிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. ஒரு கூட்டு பதத்தில் வந்துடுச்சு. இது மாதிரி கொஞ்சம் திக்கானோன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இது இன்னும் நல்லா கெட்டி ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து முளைக்கீரை தண்டு வச்சு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Laxmi's illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting us.